தொடக்க கல்வித்துறையில் ஒன்பதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் கற்றல் அடைவுகளில் தமிழகம் இருபத்தி ஏழாவது இடத்தில் தள்ளப்பட்டு விட்டது எனவும் தொடக்க கல்வித்துறை பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரனிடம் கேட்போம். சங்கரன், வணக்கம். மேலும் இந்த அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, விவரங்கள்?
வணக்கம். அரசு பள்ளிகள்ல நடந்து வந்த எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் வரும் கல்வியாண்டிலிருந்து செயல்படாது என்று கல்வித்துறை தெரிவித்த தகவல்கள் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அரசு பள்ளிகளில் இந்த எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் மூடப்படுவதற்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்திருக்கின்றன. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம், பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பல அரசியல் தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். அரசு பள்ளிகளில் எல்கேஜி யூகேஜி வகுப்புகளை தொடர்ந்து நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தற்போது மிகப்பெரிய விஸ்வரூபமாகியிருக்கிறது. இதில் இது தொடர்பாக நேற்று பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தஞ்சையில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நாங்கள் எல்கேஜி யூகேஜி வகுப்புகளை மூடவில்லை, ஆனால் சமூக நலத்துறைக்கு மாற்றி இருக்கிறோம் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் சமூக நலத்துறையில் அது போன்ற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத ஒரு நிலையில் தற்போது தொடக்க கல்வித்துறையிலிருந்து ஒரு விளக்கம் அறிக்கை வந்திருக்கிறது. அதில் பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடக்க கல்வித்துறையில் மூவாயிரத்தி எட்நூறு அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஒரே ஒரு ஆசிரியர் மட்டுமே பணிபுரிகிறார்கள் என்றும், ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் இருப்பதன் காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் கல்வியாண்டில் தேசிய அளவில் கற்றல் அடைவு திறனில் தமிழகம் இருபத்தி ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது என்ற ஒரு கருத்தும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு சூழலில் இந்த எல்கேஜி யூகேஜி வகுப்புகளுக்கு தனியாக ஆசிரியர்களை நியமனம் செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்றும், மழலையர்களை கையாள்வதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறது என்றும் தொடக்க கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாகவே அந்த எல்கேஜி யூகேஜி வகுப்புகளுக்கு ஆசிரியர்களை ஒப்படைப்பு செய்ய முடியாத ஒரு சூழல் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.